பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
இந்த ரெண்டு வயசும் சம்வளிதமா ஆகாது. இப்போ ராமபிரபுனுடைய திருமேனிலேயோ அந்த யௌவனம் வர வேண்டிய காலம் வந்துடுதான், பால்யம் நீங்க வேண்டிய காலம் வந்துடுதான். நீங்க வேண்டிய காலம் வந்தும் கூட ஆனால் அந்த யௌவனம் உள்ள பிரவேசிக்க முடியலையா? ஏன்னா இவ ஜாகைய காலி பண்ணாதானே உன் டயம் ஆயிடுத்தையா போயான்னு யௌவனம் சொல்றதான். பால்யம் சொல்றதான், இது பெருமாள் திருமேனி எல்லாருக்கும் போதும், நான் போக மாட்டேன் அப்படின்னா அகல இல்லேன்னு உட்காந்துருக்கான். அது என் காலம் வந்து கொடுத்துன்னு யௌவனம் சொல்றதா. இந்த பால்யமும் யௌவனம் போக மாட்டேன்னு சொல்ல யௌவனம் நான் விடமாட்டேன்னு அது வந்து பிரவேசிக்க சமுபஸ்தித யௌவனம். பால்யத்தினுடைய அழகு இந்த யௌவனத்தினுடைய அழகு பாலும் தேனும் கலந்தது மாதிரி இருக்கான் பெருமாள் திருமேனி. சமுபஸ்தித யௌவனௌ எதிர்ச்சஜைவகாம் பிராப்தௌ தேவலோகாதிகாமரௌ. நேர தேவலோகத்தின்னு அப்படியே இறங்கி விட்டாளா? யாராவது பெத்து வந்தாளா? ஏன் இப்படி கேட்கிறேன்னா அவளை என்னால புரிஞ்சுக்க முடியலையே. பார்த்தா மனுஷாள் மாதிரி இருக்கா, ஆனா பிரபாவத்தையும் தேஜஸையும் பார்த்தா மனுஷாள் இல்லேன்னு மனசாட்சி சொல்றது, பெத்துதான் வந்திருப்பான்னு தோன்றது. சச்ச, இவளை யார் பெற முடியும், வந்திருக்கா அப்படியே நேரேன்னு தோன்றது. நேரே வந்திருக்கா கர்ம பூமியில கால் வைக்க மாட்டாளே, நடந்து வந்திருக்காளே என்று தோன்றது. கதம் பத்யாமிக பிராப்தௌ கிமர்த்தம் கஸ்யவா முனேகே. இப்படி நடந்து வந்திருக்கிறாளே, கதம் பத்யாமிக பிராப்தௌ, எப்படி நடந்தார்கள் என்று அவருடைய பாதத்தை பார்த்தா அதீவ கோமளௌ, மிகவும் கோமளமா இருக்க. இவ்வளவு மிருதுவான சரணத்தினாலே இப்படி நடத்தி இவர்களை அழைச்சென்று வரலாமா? கல்லிலையும் முள்ளிலையும் நடத்தி அழைச்சென்று வரலாமா? ஹே மகரிஷே, கஸ்ய புத்திரவு மகாமுனே, சொந்த பிள்ளையா இருந்தா எவனும் நடத்தி ஆசிரம் வரமாட்டான். கஸ்ய புத்திரம் யாருடைய பிள்ளை இவர்கள்? இல்லை இப்படி ரெண்டு ராஜகுமார்களை நான் அழைச்சுன்னு வரதா இருக்கேன் என்று சொல்லி எனக்கு யாரையாவது தூது அணிவிச்சிருந்தா கூட நான் ஒரு சாரட்டு அணிவிச்சிருப்பேனே. ஏதோ எகிலிச்ச மாதிரி வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு கூட ஒரு சாரட்டு கொடுத்த அழைப்பு உண்டே. ஜனகஜாமாதாக வரக்கூடிய பிரபு இப்படி கால்நடையாவா நடந்து வருது? அந்த சரணம் எப்படித்தான் நோகுமோ, எப்படித்தான் நடந்து வந்ததோ, என்னை ரட்சிக்க இப்படி நடந்து வரணுமா? நன்னூ பாலிம்பக நடச்சிவச்சிதிவோ.
நா பிராணநாதகனு பாலிம்ப, என்னை ரட்சிக்கிறதுக்காக இப்படி நடந்து வரணுமா? கதம் பத்யாமிக பிராப்தௌ கிமர்த்தம் கஸ்ய வா முனே வராயுதரௌ வீரௌ கஸ்ய புத்திரௌ மகாமுனே. அவர்கள் வந்திருக்கிறது இந்த இடமே அழகா இருக்கு. பூஷயந்தா விபம் தேசம் சந்திர சூர்யா விவாம்பரங்கும். இவர்கள் வந்திருக்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு சூரியன் தான் ஆகாசத்துல உதிக்கிறான், லோகம் பூரா பிரகாசமா இருக்கிறது போல. ஒருத்தர் வந்தா எப்படி இருக்கணும்? சபை நிறைஞ்ச அசாமின்னு பேர். ஏன்னா ஒருத்தர் வந்தா 1000 பேர் வந்தாப்புல இருக்கணும். அப்படி இருக்கணும். 1000 பேர் வந்தாலும் ஒருத்தருமே வராத மாதிரி இருக்கும் சில சமயம். அப்படிதான் சில மீட்டிங் உண்டு. ஒருத்தர் வந்தா 1000 பேர் வந்தாப்புல இருக்க வேண்டாமோ? அப்படி சிலு சிலு சிலுன்னு இருக்க வேண்டாமோ? இந்த ரெண்டு பேர்கள் வந்திருக்கிறது ஏன் மிதிலா நகரம் இப்படி சோபிக்கிறதுன்னு நினைச்சேன். இந்த மிதிலா வீதி பூரா இந்த ரெண்டு பேர்களாலேயும் சோபிச்சிருக்கு. சூரியச்சந்திரர்கள் சேர்ந்து புறப்பட்டது மாதிரி இந்த ரெண்டு பேர்களும் வர்றது இவ்வளவு சோபையா இருக்கே. நான் பாட்டு கேட்டுண்டே போனேன், நீங்கள் பதில் சொல்லலையே. சோதுமிச்சாமி தத்வதகா. இவர்கள் காகபட்சதரவு வீரவு, இவர்கள் யார்? இவர்களுடைய சுருண்ட கேசங்கள் எவ்வளவு அழகா இருக்குன்னு இவரும் சொல்றார். சோதுமிச்சாமி தத்வதகா, நம்ம ரகசியத்தை எனக்கு சொல்லணும் என்று முடிச்சார். அவர் என்னத்தை சொல்லுவார்? விஸ்வாமித்திரர் உடனே சொல்லணும் இல்லையா? இங்க சொல்லலாம், இவங்க கிட்ட சொல்லலாம், அகம் வேத்தி மகாத்மானம் அப்படின்னு சொல்லலாம். விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார்? இனி வாயை திறந்து யார்கிட்டையும் சொல்றது இல்லைன்னு அன்னைக்கே நினைச்சுட்டாராம் தசரதன் கிட்டயே. ஏன்னா அவ்வளவு லேசா போச்சா? அவங்ககிட்டயும் இவங்கிட்டையும் சொல்றதும் அவன் அவன் எத்தி ஆமான்னு தலையாட்டுறதும் அவ்வளவு லேசா போச்சா? இது எப்படி வச்சுக்க வேண்டிய விஷயம், எவன் புரிஞ்சுக்க போறான் என்று நினைச்சிருந்தவர். ஏனால் இவன் புரிஞ்சுன்றான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியல சொன்னாலும் புரிய போறதில்லை, அதனால என்னத்துக்கு நாம் சொல்லணும்? அதனால அவர் சொன்னார், கஹி முனி வீகசி கஹே ஒன்று பனீகா வச்சன துமாரன ஹோகி அலீகா. ஜனகன் சொன்னான், சுவாமி இத்தனை நேரம் நான் கண்ணை மூடி தியானத்துக்கு போய் உட்கார்ற டயம், எனக்கு இன்னைக்கு என்னவோ தியானத்துல புத்தி ஓடல, தியானம்னு ஓடி போய் இப்படி கண்ணை மூடினா இந்த குழந்தைகள் நினைவாவே இருக்கு, என் சித்தத்தை திருடணுமானா இவாட்டுக்கு ஏதோ பெருமை இருக்கு, அதை நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னதும் ரிஷி என்ன பண்ணார், அது அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சின்றார். ஏன்னா என் நிலைமையும் அப்படித்தான் இருக்குன்னு அர்த்தம். நான் போய் எங்க உட்காண்டான அனுஷ்டானம்னு உட்கார்ந்து எத்த பண்ணினாலும் இவாள் நினைவாவே இருக்குப்பா, இவாளை பார்த்தது முதற்கொண்டு. அப்போ என் தபசு பெருசா உன் தபசு பெருசா நமக்குள்ள போட்டி வேண்டாம் பறி போனது ரெண்டு பேருக்கும் ஒண்ணும். அதுல இருந்தே நான் புரிஞ்சுட்டேன், நீயும் புரிஞ்சுக்கோ, இதை வாயால பேசி என்ன பண்ண போறோம் என்கின்ற அர்த்தத்துல மௌனமாக இருந்தார். கேட்டதுக்கு சபையறிய பதில் சொல்லணுமேங்கிறதுக்காக இவர்கள் தசரதராஜகுமாரர்கள் யஜ்ய சம்ரட்சணார்த்தம் அழைச்சன் வந்தேன். வர பாதையிலேயே தாடகாவதமாச்சு சுபாகுமாரிகளை நிகிரகம் பண்ணி யஜ்ய சம்ரட்சணம் பண்ணினார்கள். வருகிற பாதையிலே அகல்யா சாப விமோசனமாச்சு என்று சொன்னதும் அகல்யனுடைய புத்திரர் அங்க இருக்கார், சதானந்தர். அவர்தான் ராஜபுரோகிதர். நம்ம அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து இருந்து போய் நமஸ்காரம் பண்ற காலம் வராதான்னு தவிச்சென்றிருக்கார். அவர் ரெண்டு பேரும் சௌக்கியமா இருக்கிறார்கள் அப்படின்றது ஒரே ஒரு சந்தோஷம் உண்டாச்சு. அந்த நல்ல காலம் எங்க ஆத்துக்கு வந்துடுத்தா. ஆனால் உடனே அடுத்த க்ஷணம் நினைச்சுட்டார், எங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துட்டாளா சௌக்கியமா இருக்காளா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை இங்க. ஏன்னா சேர்ந்து சௌக்கியமா இருக்கிறதுக்கு பிரயோஜனம் என்ன? அங்க இருக்கிற விஸ்வாமித்திர கேட்கார், எங்க அப்பா அம்மாவும் சேர்ந்து இந்த பிரபுவை பூஜை பண்ணினாளா, குழந்தைன்னு நினைச்சுன்னு விட்டுட்டாளா, தேவர்களால கூட பூஜிக்கத்தக்க இவரே எங்காத்துல ஏழைக்கு பூஜை பண்ணினாளா என்று கேட்டார். விஸ்வாமித்திரர் சொன்னார், உன் தகப்பனாரும் வந்துட்டார், ரெண்டு பேருமா சேர்ந்து ஸ்ரீராமரை பூஜை பண்ணினாள். இதை கேட்டதும் சதானந்த சந்தோஷப்பட்டு விஸ்வாமித்திரர் தானே மெனக்கெட்டு நம்ம ஆசிரமத்துக்கு அழைச்சன்னு போனார் ராமரை, அப்ப அவருக்கு நாம் என்ன பதில் செய்வோம் என்று நினைச்சு அந்த சபையிலேயே விஸ்வாமித்திரருடைய மகிமையெல்லாம் சொல்றார். சுருக்கமா சொல்ல போனால் முயற்சி திருவினையாக்கம்னு ஒரு சூத்திரம் உண்டே தமிழ்ல, அதுக்கு வியாக்கியானம் தான் விஸ்வாமித்திரருடைய கதை. எதுவுமே இது நம்மால எங்க ஆகும் அப்படிங்கிறவன் எதுக்கும் ஃபிட் இல்லை. அவன் இதை சாதிச்சே தீருவேன் அப்படின்னு புறப்படுறவன் எதையும் சாதிக்க முடியும். கர்ம வீரன், அவனுக்கு தான் லட்சியவாதின்னு பெயர். அதுக்கு பல விக்னங்கள் ஏற்படலாம், அதுல அதைரியப்படக்கூடாது. விஸ்வாமித்திரருக்கு பிரம்மரிஷியா போயிடணும் அப்படின்னு எண்ணம் வந்துடுது. அதற்காக அவர் பாடுபட்டார். பல விக்னங்கள் ஏற்பட்டது. பல விக்னங்கள் என ஒரு தபசு சாதகனுக்கு சித்தி அடைகிற வரையிலும் ஜாக்கிரதையா இருக்கணும். சாதகனுக்கு ஏற்படக்கூடியது காமம், கோபம், புறத்தியாருடைய சுகத்துல ஈடுபடுவது, புறத்தியாருடைய துக்கத்துல ஈடுபடுவது. ஒரு மந்திரத்தை வச்சு ஜபம் ஆரம்பிச்சு 10 நாளைக்கு எல்லாம் நான் உனக்கு வேப்பில அடிக்கிறேன், உனக்கு ரட்ச கட்டுறேன், உனக்கு விபூதி போடுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு விட்டா பிரகடனமாயிடும், மந்திரம் போயிடும், சித்திக்காது. ஆனால் சாதகனா இருக்கிறவன் அந்த தேவதையை பிரத்யட்சமா பார்க்கிற வரையிலும் தனித்து இருந்து எவ்வகையிலையும் தன்னை வெளியில காட்டிக்காம தபசு பண்ணால் ஒழிய பிரயோஜனப்படாது. ஆனால் விஸ்வாமித்திர கொஞ்ச நாளாக உணரணும். ஆரம்பத்துல அவர் பொருத்தியாருடைய சௌக்கியத்துல ஈடுபட்டார். திரிசங்கு அப்படிங்கிறவன் உடம்போட சொர்க்கம் போகணும்னா, எவன் சொர்க்கம் போனானே நரகம் போனானே இவருக்கு என்ன ஆகணும்? இவர் அந்த திரிசங்குவுக்கு தன்னுடைய புண்ணியங்கள் எல்லாம் எழுதி கொடுத்தார். ஏன்னா எஸ்தம் கௌசிகமாசாத்திய சரண்யம் சரணங்கதா, வசிஷ்டர் உனக்கு அனுப்ப முடியாதுன்னு சொர்க்கத்துக்கு, நான் கௌசிகன், வசிஷ்டர் இல்ல நான் கௌசிகன், போ சொர்க்கத்துக்கு என்று அனுப்பிச்சா. அப்படிலாம் இருக்கலாமா? அதுல தபசு நஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போனார். பொருத்தியாருடைய சௌக்கியத்தை காது கொடுத்ததுனால இது அர்த்தார்த்திகள் சில பேர்கள் ஆர்த்தர்களா வருவா. சாமியார்னு உட்காந்துதான் வரதான் வருவா, சொல்லத்தான் சொல்லிப்பா, நாராயணான்னு சொல்லிட்டு பேசாம போவையா, உனக்கு க்ஷேமம் அவனுக்கு க்ஷேமம்.
அகதன்னு நீ உட்கார்ந்துக்கிறது. அவனை எல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சேன்னா அப்புறம் நீ மாட்டின்னு விடுவ. அதுக்கு அடுத்தது உட்கார்ந்துட்டா சுனசேபன் ஒருத்தவன் தான் சரணாகதி பண்ணினான். அவன் ஆர்த்தன், துக்கப்பட்டு வந்திருக்கிறான். அவனுக்கு தன்னுடைய புண்ணியங்களை செலவழிச்சார், அதுலயும் அவருக்கு போயிடுச்சு. அப்புறம் நினைச்சிருந்தார் நிகா வந்து கொடுத்தவருக்கு பொருத்தியாருடைய சுகதுக்கங்கள்ல நம்ம ஈடுபடக்கூடாது அன்னிட்டு அதை தாண்டி வேற இடத்துக்கு போனா அங்க தபசு பண்ணார். காமத்துல கொஞ்ச நாள் ஈடுபட்டு விட்டார், போயிடுத்து. அப்புறம் கோபத்துல ஈடுபட்டுட்டார். ரம்ப வந்தால் கோபத்துல ஈடுபட்டார். மேனகையின் இடத்துல காமத்துல ஈடுபட்டார். சகுந்தலையை பெற்றார், புறப்பட்டுட்டார். ரம்பையை அனுபவிச்சாங்க. அடுத்தபடி இந்திரன் ரம்பையை கல்லா போன சபிச்சு விட்டார், கோபத்துல ஈடுபட்டார், போயிட்டார். இப்ப புரிஞ்சு விட்டார், காமம் கோபம் இவைகளுக்கு வசமாக கூடாது, பொறுத்தியாருடைய சுகதுக்கங்கள்ல ஈடுபடக்கூடாது, ஒரு சாதகன் அப்படிதான் சித்தி அடையும் என்று தெரிஞ்சு விடவே கடைசியில புஷ்கர கஷேத்திரத்துல வந்து கோரமான தபசு பண்றார். கோபத்தை ஜெயிச்சு விட்டார். கோபத்தை இவர் ஜெயிச்சு விட்டாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு இவரை சோதிக்கிறான் தேவேந்திரன். பகு நாட்கள் கழிச்சு நிஷ்ட கலைஞ்சு இவருக்கு பசி, பாரண பண்ணலாம்னு நினைச்சார். நல்ல பாயசம் கிடைச்சது, பாரணைக்கு சாப்பிடலாம்னு. தப்பி தவறி இப்பொழுதாவது ட்ரெயின்ல நம்ம டெல்லி பம்பாய் காசிக்கு எங்கேயாவது போறோம். போகும்பொழுது நல்ல பசியா இருக்கிற டயம் நம்ம எப்பயாவது எடுத்து இப்படி சாப்பிடலாம், நேத்திதோ இந்த நாளதோ சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இதை அவுத்து போட்டுக்கலாம் பொழுதுதானே ஐயா அப்படின்னா கோபம் வருமா வராதா சொல்லுங்க? கோபம் வருமா வராதா? இவர் எவ்வளவு நாள் பட்டினி விஸ்வாமித்திரர். இப்பொழுது பாயசம் கிடைச்சது, புது பாயசம் தான் சாப்பிடலாம் அப்படிங்கும்போது இந்திரனுடைய மாய, இந்திரனே தான் பாயசம் கொடுத்துட்டு போனது, இந்திரனே தான் பிராமண ரூபத்துல வந்து சாப்பிடுற டயம் ஐயா. கோபம் வருமா வராதா? அந்த பாயசத்தை அப்படியே அந்த பிராமணன் கிட்ட கொடுத்துட்டார். பொறுமை வந்துடுத்தார், கோபம் வரல. கோபத்துக்குமே இவர் ஜெயிச்சு விட்டாரதும் தேவாலாம் பிரத்யட்சம் ஆயிட்டார். நீர் பிரம்மரிஷியா ஆயிட்டி அப்படின்னா பிரம்மரிஷி ஆயிட்டின்னு தேவால் தானே சொல்றான். வசிஷ்டர் சேர்த்து போறா மாட்டாரா? ஒரு பிரம்மரிஷி சொல்லணும். அதுவும் எந்த பிரம்மரிஷி சொன்னாலும் மற்ற பிரம்மரிஷிகள்லாம் ஒத்துடுவாரோ அவர் சொல்லணும். வசிஷ்டர் சொல்லணும் உடனே வசிஷ்டர் பிரம்மரிஷிஸ்துவம் நசந்தேகா அப்படின்னாலாம். இங்கெல்லாம் பிரிச்சு பிரிச்சு கூட்டி வியாக்கியானங்கள் பண்ணுவா, நமக்கு வேண்டாம். நீர் பிரம்மரிஷி தான் அப்படின்னு வசிஷ்டர் சொல்லிவிட்டார். அப்படி ஒரு பெருமை பெற்றவர். ஆக பிரம்மரிஷி ஆட்டம் முடிச்சு பிரம்மரிஷியா ஆயிட்டார். கடைசியில விஷயம் சின்னதுதான். என்ன விஷயம்னா கோபத்தை ஜெயிச்சு விட்டாருங்கிறதான் விஷயம். அப்ப கோபத்தை ஜெயிக்கலன்னா இல்லைன்னு அர்த்தம். கோபத்தை ஜெயிச்ச பிறகு பிராமணன் ஆயிட்டார். அப்ப கோபம் ஜெயிக்காம அதுக்கு மேல நான் விளக்கமா சொல்லக்கூடாது. கோபம்ங்கிறது சத்திரிய சுவாவம், பொறுமைங்கிறது பிராமண சுவாவம். வித்யதே அவாவா அவாவா சுவாவத்திலிருந்து ஜாதியை கண்டுபிடிக்கணுமா. வித்யதே பிராமணே தமஹா அப்படிங்கிறதுனால பொறுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறத காண்பிச்சார். விஸ்வாமித்திரருடைய பெருமைகள்லாம் சொல்லி சொல்லி விஸ்வாமித்திர புராணமே சொல்லி அன்னைக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. ராமருக்கு தான் சந்தோஷம் அதிகம். ஏன்னால் தம்முடைய குருநாதருடைய பெருமையே தன்னுடைய ஆச்சாரியனுடைய பெருமையே விஸ்தாரமாக சொன்னார்னு சந்தோஷத்தால நாளைக்கு சபையில சந்திக்கலாம், சாயங்காலம் ஆயிடுத்து என்று அவரவர்கள் அவருடைய ஸ்தானத்துக்கு போயிட்டார்கள். மறுநாள் காலமே யாகமும் பூர்த்தியாகி மகாராஜா ஜனகன் சபைக்கு வந்துட போறார். சபைக்கு தான் ராமபிரான் வரார். மறுநாள் காலமே மகர்ஷிகள்லாம் விஸ்வாமித்திர முதலிய மகர்ஷிகளோட கூட மிதிலா நகரத்துல பிரவேசம். இப்பொழுதுதான் நகரத்துல பிரவேசிக்கும் பொழுது ஆச்சரியமா வர்ணிக்கிறான் கம்பராமாயணத்துல. நகரவாசிகளான ஜனங்கள்லாம் நேத்திகே ஸ்ரீ ராமபிரான சுத்வாகுணான் புவனசுந்தரான்னு அவனுடைய சௌந்தரியத்தை கேட்டு விட்டா, கேள்விப்பட்டு விட்டா. நம்ம ராஜாவே சுக்கி போயிட்டாராமே. ராஜகுமாரி இன்னும் சொக்கல, பார்க்கல. பொண்ணை கொடுக்கறதுக்கு முன்னாடி மாமனாரே சொக்கி போயிட்டார். அப்படி இருக்காமே அந்த திருமேனி என்று பேசின்றார்கள். எல்லாரும் பார்க்கணும்னு எதிர்பார்த்து ஆசைப்பட்டு இருக்க பெருமாள் தெரு வீதியோட போற. தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமல மன்னத்தாய் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டார் உமக்கேயே வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார் ஊழ் கண்ட சமயத்தன்னான் உருவு கண்டாரை ஒத்தார். தோள் கண்டார் தோளே கண்டார். ஸ்ரீ ராகவன் தெருவோட போகும்போது அவருடைய திருத்தோள்ல பட்ட கண் அப்புறம் பேரலையா திருத்தோள் அழகையே பார்த்துட்டு அவ்வளவு லக்கணமாயிடுச்சு மனசு. அவளை போல நாம் ஏமாந்துவிடக்கூடாது, திருவடியிலேந்து திருமுடி வரையிலும் பார்த்தோன்னும் என்று நினைச்சு கொண்டு திருத்தாள்ல திருவடியில கண் வச்சவள் அவன் திருவடி அப்படி பேத்து பேத்து போறார் இல்லையா பெருமாள், அந்த திருவடியோட மனசு போய் அப்படியே நிற்கிறாளாம். நிமிர்ந்து இன்னும் பெருமாள் முகத்தை பார்க்க முடியல, ஒரே திருமேனியில. ஒரு நாள் கண்ணு சரியா இல்லையோ அவளுக்கெல்லாம்? இல்ல இல்ல, வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார். வாழ் போல நீண்டதான கண்கள் உடையவர்கள், கூர்மையான கண்கள் உடையவர்கள், கூர்மையான பார்வையும் உடையவர்கள். அவர்களுடைய கண் ராமரை தான் ஒண்ணும் பண்ணாது. ராமர் ஸ்ரீ ராமர் அப்பேற்பட்ட தீரன். அத்தகைய பார்வை பார்த்தும் கூட ராமர் தீரனா போறார். அவர்களுடைய பார்வை இங்க செல்லலேங்கிறது முக்கியம். அப்படி போகிறார் பெருமாள்ங்கிறது முக்கியம். எத்தனை பேர் பார்த்தாலோ அத்தனை பேர் பேச தொடங்கி விட்டார். தஜரதன் புதல்வன் என்பார். இவர்கள் யாரு? இதோ போறாரு யாரு? ஒத்துக்கு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.